அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road PVR food street அடுத்த பிரஜா ஹாஸ்பிட்டல் மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. 700 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen ஒரு போர்ஷன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு portion, East facing, just 2 years old. விலை 90 லட்சம் ரூபாய், பிரைஸ் நெகோசபிள். வாடிக்கையாளர்களே, வாங்க, பிரஜா ஹாஸ்பிட்டல் மற்றும் இந்த சூப்பர் ஹவுஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur Kadappa road PVR food street அடுத்த பிரஜா ஹாஸ்பிட்டல் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த Praja hospital multi speciality hospital மற்றும் 24 ஹவர்ஸ் கூடிய இந்த ஹாஸ்பிட்டல் மிக அருகில் நமது ப்ராப்பர்ட்டி. வாடிக்கையாளர், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாட்டர் கெனால் ரோடு எண்டில் வந்து ரைட் திரும்பினால் இந்த ஹாஸ்பிட்டல் வரும். மற்றும் செந்தில் நகர் சிக்னலில் இருந்து பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் வந்து அடுத்த இந்த ஹாஸ்பிட்டல் வரும். கடப்பா ரோடு. வாங்க, நமது ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை. இந்த வீடு வாடிக்கையாளர்களே, கடப்பா ரோடு பிரஜா ஹாஸ்பிட்டல் மிக மிக அருகில் இந்த தனி வீடு. Car parking.
மொத்தம் 2 போர்ஷன், 2 போர்ஷனுக்கும் தனித்தனியாக 2 3 பேஸ் பவர் இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த போர்ஷன் 1 பெட்ரூம் ஹால் கிச்சன். இந்த போர்ஷன் ஹால் வெளிச்சத்திற்காக சுமார் 3 அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. Kitchen main building east facing, கிச்சனும் east facing. இங்கு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது மற்றும் பெட்ரூம். இங்கே ஒரு பெட்ரூம், பெட்ரூமுக்கு இங்கே ஒரு ஜன்னல் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் இங்கு அட்டாச் பாத்ரூம் பெரிதாக கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளரில் ஜஸ்ட்டு 2 இயர்ஸ் இந்த வீடு. இந்த போர்ஷன் வாடகைக்கு விட்டால் சுமார் 8000 வரை வாடகை வரும். பார்க்கிங்கிலும் இங்கு ஒரு பாத்ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் செல்கின்றோம். வாடிக்கையாளர்களே, வாடிக்கையாளர்கள், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள 2 BHK ஃப்ளாட்டை நாம் பார்க்கின்றோம். ஹால், டீக் வுட் டோர். இது ஃபஸ்ட்டு பெட்ரூம். ஃபஸ்ட்டு பெட்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள அதே அளவு மாடலும் கூட. ஃபஸ்ட் பெட்ரூம் இங்கே ஓடிஎஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் இது common rest room. Second bedroom. மற்றும் கிச்சன் கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள அதே மாதிரி East Facing கிச்சன். வாடிக்கையாளரில் இந்த வீட்டின் முழு விவரம்: 700 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் 1 BHK, first ஃப்ளோரில் 2 BHK, just 2 years house, east facing. விலை 90 லட்சம் ரூபாய், விலை குறைக்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.